அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு இனிதான் ஆட்டம் ஆரம்பம். எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என்ற வகையில் ராகு மற்றும் கேதுவினுடைய கும்பம் மற்றும் சிம்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளில் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிம்மராசியில் கேது சஞ்சரிக்க போகிறார். இதன் விளைவாக உங்களுடைய பாக்கியஸ்தான் பலம் பெறுதுங்க. எனவே தொழில் வளர்ச்சி திருப்தி தருங்க. இதுவரை நடைபெறாத காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெற இருக்கு. தர்ம காரியங்கள் பலவும் செய்து மாற்றங்களா மற்றவர்களால் போற்றப்பட இருக்கீங்க. மூன்றாம் இடத்திற்கு கேது வருவதால் முன்னேற்ற தடைகள் அகல இருக்கு. முக்கிய புள்ளிகள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. தொழிலுக்கு தேவையான மூலதனம் கிடைக்க இருக்கு. பணிபுரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஊக்குவிக்கு உற்சாகத்தை தருங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி இருவருக்குள்ளும் அன்பும் ஆதரவும் அதிகரிக்க இருக்கு. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி பெறுங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டு. ஆரோக்கியம் சீராகுங்க. அதே போல் பணிபுரியும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் திருப்தி தருங்க. உடன் பிறப்புகளும் உடன் இருப்பவர்களுக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவுபடுத்து. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அபிராமி அம்மன் வழிபாடு எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.